பொரி சாப்பிடு ஃபர்ஸ்ட். எனக்கு பொரி தான்.
Hi friends, welcome to Mummy's Masala. சிங்கப்பூரில் நல்லா மழைங்க. பாருங்கள், மழை பெஞ்ச தடையுமே இல்லை. நைட்டு ஃபுல்லாக நல்ல மழை. நம்ம ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட்டெல்லாம் அப்படின்னு சொல்லி உங்கள் ஊரில் மழை பெய்யுதா என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். காலையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட்லாம் போக வேண்டிய வேலை இருந்துச்சு, அதுக்கு தான் போனேன். நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வாங்குறனோ வாங்கலையோ கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வாக் மாதிரி போயிட்டு அப்படியே வந்துட்டு எல்லாமே பார்த்துட்டு வர்றது என்னோடய பழக்கம். இது NTUCயில் தாங்க இந்த கேர்டு இருக்குது. இது வந்து க்ரீக் கேர்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து வருது. இது 1 லிட்டர் வந்து 790. சின்னது வந்து பார்த்திங்கன்னா 240 ml வந்து $290. பட் வந்து நீங்கள் அதிகமாக தயிர் சாப்பிடுவீங்க அப்படின்னா பெருசு வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் போதும், நான் வீட்டில் தான் உர ஊற்றுவேன், அந்த அளவுக்கு எடுத்துக்க மாட்டோம்னா சின்னதே வாங்கிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் இப்போ ரீசெண்டாக வந்து இதில் தான் நான் வந்து உர ஊற்றி வச்சுக்கிட்டு இருக்கேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த டெய்லி ஃப்ரெஷ் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் நான் ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அந்த ப்ளூ கலர் பாக்ஸு ஃபஸ்ட்டு நல்லா வந்துச்சுங்க. ஆனால் இப்போ தான் வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியல. நம்மக்கிட்ட ஏதாவது சொல்லிட்டுலாம் அவங்க ஏதாவது மாற்றுறதுனா மாற்றணும், சொல்லாமல் கொள்ளாமல் மாற்றினா நம்மளுக்கு என்னங்க தெரியும். தயிரெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு உயிர் மாதிரிங்க. ஏன்னா எனக்கு வந்து தயிர் வந்து அவ்வளோ பிடிக்கும். டெய்லியுமே என்னோடய ஃபுட்டில் நான் எடுத்துக்கிடுவேன். நான் கன்சீவ் ஆகிருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதம் வரைக்குமே நல்லா வாந்தி. ஆனால் என்ன இருந்தாலும் கர்ட் ரைஸ் மட்டும் உள்ளே போச்சுன்னா திருப்பி வெளியில் வரவே வராது. ஆனால் மற்ற தண்ணி குடித்தா கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்துட்டு வாமிட் எடுத்துருவேன். அந்த அளவுக்கு எனக்கு தயிர் வந்து உடம்போட ஒத்து போன ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸு கொஞ்சம் அப்படியே மார்க்கெட்டில் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே உங்களோட அதை ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எங்கிட்ட சேனல் தொடங்கின புதுசுலேயே வந்து கேட்ட விஷயம் என்னென்னா, தயிர் வந்து எப்படி நீங்கள் உர ஊற்றி வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வீட்டில் உர ஊற்றுவேனான்னு கேட்டால் அப்படி கிடையாது. கொஞ்சம் கடையிலையும் வாங்கிக்கிடுவேன், அப்பப்போ நான் ஊற்றவும் செய்வேன். இதுதாங்க ஃபேர் ப்ரைஸில் உள்ள ஃப்ரெஷ் மில்க்கு ஃபுல் க்ரீம் உள்ளது. இது வந்து தான் நான் கேர்டுக்கு யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஜிலையும் நம்ம அழகாக ஊற்றி வைக்கலாம். இந்த 2 மில்க் தான் நான் வந்துட்டு இது வரைக்கும் தயிருக்குன்னு நான் யூஸ் பண்ணுறது. காஃபி டீக்கு வந்து மேஜி தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவேன். தயிருக்கு மட்டும் இந்த மில்க் வந்து எனக்கு செட் ஆயிருச்சு. இது வந்து இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸு, நம்ம ஊர்லேருந்து வர அந்த ஆவின்னு நிறைய பால் இருக்குது, நம்ம அது மாதிரி கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி NTUC fair price full cream milk 1 litre எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தயிர் தாங்க நான் ஃபஸ்ட்டு உர ஊற்றி வச்சது. நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க்ரீக் கர்டு வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன் நிறைய டைமு. இதுவுமே நல்லா தான் இருக்கும். இதில் நான் ஊற்றி வச்சுருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். இதுவுமே நல்லா வந்துட்டு தயிர் வரும். எதுலெல்லாம் வந்துட்டு அந்த லைவ் கல்ச்சர்னு சொல்லி போட்டிருப்பாங்க, அதுதான். ஆனால் அப்படி போட்டு சில இதுலெல்லாம் ஊற்ற வராமையும் இருக்குது. நம்ம அதை மட்டுமே பார்க்க முடியாது. மில்கி மிஸ்ட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அதோட பாஸே வந்து ஒரு தடவை ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், நாங்கள் அந்த மாதிரி அதை நாங்கள் டிசைன் பண்ணலை, மேனுஃபேக்சர் நாங்கள் அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு. அதனால் நான் அதை வந்து சுத்தமாக அதை கைவிட்டாச்சு. டெய்லி ஃப்ரெஷ்ஷில் வந்து இது வந்து ஆல்வாஸோட ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து கொஞ்சம் ஸ்லைமியாக இருக்கும். ஸ்லைமினஸ் வேண்டான்னு தான் நம்ம எல்லாருமே விரும்புவோம். ஸோ அதனால் இந்த க்ரீக் கர்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாத்தோட பெட்டர் சாய்ஸ் என்னென்னா நம்ம ஊர்லேருந்து கொண்டு வர உரமோர் தாங்க. அந்த மாதிரி கிடைச்சா அதுதான் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும்.
நான் இன்றைக்கி ரெண்டு பாத்திரத்தில் வந்து ரெண்டு பாலையுமே தனித்தனியாக ஊற்ற போகிறேன். ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா மேஜி மில்க்கு, இன்னொன்றில் வந்துட்டு இந்த UHT fresh milk, NTUC full cream milk. ரெண்டையுமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மக்கிட்ட 1 லிட்டர் ஆல்ரெடி வந்து தயிர் இருக்குது. ஸோ ரொம்ப அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக வீடியோக்காக கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து அந்த ஃபுல்லாக வந்து கொதிச்சு வரணும். பால் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சிடணும். எவ்வளோ எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ அவ்வளோ சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. அந்த பால் கொஞ்சம் வந்துட்டு சுண்டட்டும். ஃபுல் க்ரீம் மில்க் தான் மஸ்ட்டு யூஸ் பண்ணணும். லோ ஃபேட் வந்து எடுக்கக்கூடாது. மேஜி பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எப்படி பசும்பால் இருக்குமோ அந்த டேஸ்ட்டு கன்சிஸ்டன்சி எல்லாமே அதே மாதிரி வரும். ஸோ அதனால் நம்ம வந்து மேஜி லவர். தயிருக்கு மட்டும்தான் இந்த ஃபுல் க்ரீம் இந்த ஃபேர் ப்ரைஸ் மில்க் எடுக்கிறது. இப்போ வந்து இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் நல்லா ஆடுற மாதிரி வச்சுக்கிறணும். அப்பப்போ கொஞ்சம் இந்த மாதிரி ஆடை வரும். எனக்கு வந்து ஆடை வந்து பிடிக்காது. சாப்பிடும்போது அது வாயில் தட்டுப்படுறது. சின்னதுலேருந்தே எனக்கு ஆடை சுத்தமாக பிடிக்காது. ஸோ அதனால் அதை ரிமூவ் பண்ணிடுவேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் அதே மாதிரி சாப்பிடுவீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படியே வந்து இது பண்ணிக்கலாம். அதை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா வந்துட்டு கை பொறுக்கிற சூடு, ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடக்கூடாது, வெது வெதுப்பாகவும் இருக்கக்கூடாது. கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது என்ன செய்யணும்னா டக்குன்னு இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எதில் உர ஊற்ற போகிறோமோ அதில் உர ஊற்றி வச்சுக்கலாம். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த கல் சட்டி இருக்கு இல்லைங்களா, இதில் தான் நான் உர ஊற்றி வைப்பேன். நம்ம மண் சட்டி இந்த மாதிரி கல் சட்டிலெலாம் ஊற்றி வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த தயிர். நம்ம நார்மலாக ஊற்றி வைக்கிறதோட இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நான் வந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கர்ட் எடுத்துக்கிட்டு மிதமான சூட்டில் இருக்க அந்த பாலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணின அந்த பாலை வந்துட்டு மிச்சம் இருக்கிற அந்த பாலோட நல்லா ஆற்றணும். நம்ம எப்படி ஆற்றுவோம் இல்லைங்களா பாலெல்லாம், அது மாதிரி ஆற்ற வேண்டியதான். ஒரு 2-3 டைம் ஆற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு சல்லுன்னு போட்டு மூடி வச்சிடணும். சல்லுன்னு ஆற்றி வச்சுட்டு அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பாருங்கள், அப்படியே வந்துட்டு தெரிஞ்ச மாதிரி அப்படியே தயிர் தயிராக இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சியில் அப்படியே நல்லா ஆற்றிட்டு எந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்ற போகிறோமோ அதில் ஊற்றி அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான். இவ்வளோ தாங்க, வேறு எதுவும் பெருசாக இதில் வந்து கிடையாது. மேஜி பாலையும் நம்ம அதே மாதிரி பண்ணிக்கிறலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு தயிரில் கொஞ்சமாக பால் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். எவ்வளோ மிக்ஸ் பண்ண முடியுமோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிச்ச பாலோடு சேர்த்து நல்லா ஒரு 4 ஆற்று ஆற்றி அதுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். இது தாங்க நான் யூஸ் பண்ணுறது, நான் ஃபாலோ பண்ணுறது. இது மாதிரி பண்ணாலே பார்த்தீங்கன்னா தயிர் நல்லா கெட்டியாக செட் ஆயிரும். அதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் நைட்டில் தான் எப்போவுமே உர ஊற்றி வைப்பேன். இப்போ நேரம் உர ஊற்றி வச்சேன்னா காலையில் நேரம் கரெக்டாக செட் ஆகிடும். ரொம்ப ரொம்ப சாரிங்க, இந்த மெய்டு ஏஜென்சியில் பார்த்தீங்கன்னா சஃபிஷியண்ட்டாக ஆள் இல்லைங்கிறதுனால அவங்க இப்போதைக்கு ஒர்க்கை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்களாம். ஸோ யாருக்கும் ஷேர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் ஷேர் பண்ண முடியல. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா நான் முதல் நாளே வந்துட்டு ஒரு லஞ்ச் முடித்த கையோட ஒரு 3 ஹவர்ஸ்க்கு வந்து ஒரு கப்பு கம்பு எடுத்து நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தாங்க ஊற வச்சு இன்றைக்கி ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேன். வடிகட்டியில் போட்டு அதை நல்லா ட்ரைன் பண்ணிடணும். சுத்தமாக அதில் தண்ணியே இருக்கக்கூடாது.
ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம அதை மாற்றிட்டு பல்ஸ் மோடில் வச்சு நல்லா 4 திருப்பு திருப்பி எடுத்துக்கிற வேண்டியதான். அப்போ தான் நம்ம வந்துட்டு இந்த சாப்பிடும்போது ஒரு சோறு மாதிரி வாயில் தட்டுப்படும், கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னா வலுவலுன்னு ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒன்றுக்கு பாதியாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு நம்ம கம்பு எடுத்துருக்கோன்னா அதே கப்பில் 3.5 கப்பு தண்ணி எடுத்துக்கணும். அதுதான் மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். சோறும் செஞ்சுக்கலாம், கம்மஞ்சோறு அப்படியே வந்துட்டு புளிக்க வச்சு கம்மங்கூழாகவும் மாற்றிக்கலாம். எல்லாமே 2 in 1 purpose. ரொம்ப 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 உடம்புக்கு நல்ல விஷயம். இதில் அவ்வளோ அயன் கண்டென்ட் இருக்குது. டாக்டர் கு சிவராமன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் தவறாமல் அந்த கம்பை பற்றி அவ்வளோ எடுத்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக இதை வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற கம்பை அதோட மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு கலக்கி விட்டுருங்க. இந்த லாங் ஸ்பூனை பார்த்துட்டு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, இது ஜெனி அக்கா ஸ்பூன் தானே அப்படின்னு சொல்லி. ஜெனி அக்கா ஸ்பூன் இல்லைங்க, இது ராஜி அக்கா ஸ்பூனு. யார் வாங்குறோமோ அவங்க ஸ்பூன் ஆயிரும். ஏன்னா எல்லா கடையிலையுமே இது வந்து அவைலபிளாக தான் இருக்குது. அதனால தான் என்னால் லிங்க் வந்து ஷேர் பண்ண முடியல. கம்பு கிண்ட கிண்டவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும், வீடே ஜம்முன்னு மணக்கும். அதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் கண்டினியூஸாக நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கிறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். டாக்டர் கு சிவராமன் சார்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்களோட மீட்டிங்லாம் கண்டிப்பாக இந்த கம்பை பற்றி எடுத்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இதில் அவ்வளோ அயன் கண்டென்ட் இருக்குது. நம்ம கண்டிப்பாக அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு தடவையாச்சும் நம்ம சாப்பாட்டில் இதை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து அந்த கம்பும் அந்த தண்ணியும் ஈக்குவலாக இருக்கும்போது மூடியை போட்டு ஒரு 4 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஸ்டீமெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி தாங்க கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். பயந்துக்க வேண்டாம், இது ஸ்டார்டிங்கில் தான் அப்படி இருக்கும். அப்புறம் ஆற ஆற பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம பச்சை தண்ணியை தொட்டு தொட்டு நம்ம சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி நான் எடுத்து வச்சுக்குவேன். இல்லை அந்த மாதிரிலாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் சும்மா டைரெக்டாக நம்ம வேறு பாத்திரத்துக்கு மட்டும் மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பால் பாலாக உருட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், எடுத்து கரைச்சி கொடுக்குறதுக்கு. அந்த மாதிரி அந்த பர்பஸ் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணி வந்து இதில் ஊற்றி அப்படியே வந்துட்டு ஊற வச்சிட வேண்டியதான். காலையில் ஒரு 8 மணி நேரத்தில் சூப்பராக புளிச்சு கம்மங்கூழுக்கு இது ரெடி ஆயிரும். 8 ஹவர்ஸ் நல்லா புளிச்சிருச்சு. இப்போ கம்பு மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு இப்போ கம்மங்கூழ் ஆயிடுச்சு. நைட்டு சூடாக இருக்கும்போதே நம்ம குழம்பெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா அது கம்ம சாதம். அதே கம்பு வந்து நல்லா ஒரு 8 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்டோம்னா அதான் கம்மங்கூழ். அவ்வளோதாங்க வித்தியாசம், ரெண்டுமே ஒன்று தான். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த UHT மில்கில் ஊற்றுனது வந்து நல்லா கெட்டியாக பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக செட் ஆயிருக்குன்னு. அதே மாதிரி தான் நம்ம மேஜி மில்க் அதுவும் நல்லா கெட்டியாக செட் ஆயிருச்சு. பாருங்கள், அந்த ஸ்லைமினஸ்ஸு கொஞ்சம் கூட இருக்காது, ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கும். அவ்வளோ தாங்க தயிர் ஊற்றுறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் என்ன, சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் நம்ம கான்ஸ்டண்ட்டாக இதுதான் இப்படி தான் சொல்ல முடியாது. ஒரு டைம் வர்றது அடுத்த டைம் வரமாட்டேங்குது. அதுதான் என்னன்னு தெரியல நம்மளுக்கு. நான் முதல்ல டெய்லி ஃப்ரெஷ்ஷில் தான் அவ்வளோ அழகாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தா இப்போ திடீர்னு அது வரமாட்டேங்குது. ஸோ அதனால் நம்ம அடுத்தடுத்து வேறு ஏதாவது ட்ரை பண்ண வேண்டியதான். முடிஞ்ச வரைக்கும் யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லியோ இல்லை நம்மளோ ஊருக்கு போகிறப்ப இந்த மாதிரி வந்து ஊர்லேருந்து உரம் கொண்டு வந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை மிளகா கூட காம்போட போட்டோம்னா உரம் அதுவாக ஃபார்ம் ஆகும்னு சொல்கிறாங்க. பட் நான் இது வரைக்கும் அதை ட்ரை பண்ணது கிடையாது. இந்த வடகம், வத்தல், மோர் மிளகாலாம் பார்த்திங்கன்னா அம்மா ஊர்லேருந்து கொடுத்து விட்டது தான். ஸோ அதுதான் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும் இந்த கம்மங்கூழுக்கு. ஸோ அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியானது. ஸோ அதில் நிறைய நல்ல விஷயம் இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டு நம்ம வந்து எப்பவும் போல் செஞ்சுக்க வேண்டியது தான். நிறைய பேர் எங்கிட்ட அடுத்து கேட்குறது பார்த்திங்கன்னா, அக்கா உங்களோட அந்த போர்சிலின் கலெக்ஷன்ஸ், அதாவது இந்த பீங்கானோட அந்த இதெல்லாம் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ரொம்ப அதிகமான கலெக்ஷன்ஸு ரொம்ப யூனிக்காக நிறையா வச்சுருக்கேன் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. ரொம்ப யூஸ்வலாக ரொம்ப நார்மலாக கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். ஸோ அதை ஒரு வீடியோவாக போடணுமா கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ரிப்பீட்டடாக அதை வந்து கமெண்ட்டில் வந்து கேட்குறீங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணால் நீங்கள் ரிப்ளை பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ்க்கு எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதே ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிஸ்டர் வந்து நீங்கள் எப்படி சிஸ்டர் எல்லா கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணுறீங்க, சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரெண்டையுமே படிச்சுட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யூடியூபே வந்து எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நிறையாவே அது ஃபில்டர் பண்ணிடுது. ஸோ எனக்கு நிறைய கமெண்ட் வந்து என்னை வந்து ரீச் பண்ணுறது கிடையாது. ஸோ அதுதான் ரீசன். மேபி அந்த சிஸ்டர் பண்ண கமெண்ட் வந்து எனக்கு அந்த மாதிரி ஃபில்டர் ஆகிருக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் மோஸ்ட்லி நான் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒன்று ரெண்டு என்னால் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். காலையிலே இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஃபுல் எனர்ஜெட்டிக்கோட ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு கம்மங்கூழ் வந்து சாப்பிட்டாச்சு. இந்த வடகம், அந்த வெங்காயம், அந்த கூழ் மூணு சேர்த்து ஒரே காம்பினேஷனில் சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இனிமேல் தாங்க லஞ்ச் வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணணும். மீதம் இருந்த அந்த உருண்டைகளை வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் ஒரு சம்படத்துக்கு மாற்றி வச்சுட்டு அதில் வந்து அந்த ஊற வச்ச தண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு 1 வீக் வரைக்குமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். ஆல்மோஸ்ட் நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னொரு நல்ல vlogல நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.